வர ஜூலை பத்தாம் தேதி நடக்க இருக்கிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக டாக்டர் அபிநயா வந்து கண்டெஸ்ட் பண்றாங்க. அபிநயா அவர்களை ஆதரிச்சு சீமான் அவர்கள் நேற்று பரப்புரையில ஈடுபட்டிருந்தாரு. ஆனா அந்த பரப்புரையில ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் பேசினாரு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதிமுகவும் தேமுதிகவும் சேர்ந்த தொண்டர்கள் இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட போறதில்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதிமுகவும் அவங்க கூட்டணி கட்சிகளும் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடலை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க நாம் தமிழருக்கு தான் ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பரப்புரையில ஈடுபட்டிருந்தாரு. அதுல அவர் என்ன முக்கியமா கோட் பண்ணி சொல்றாரு அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் ஜெயலலிதா அவர்களை ஆதரிச்சு சீமான் அவர்கள் வந்து பரப்புரையில ஈடுபட்டிருந்தாரு. ஸோ அதை வந்து முக்கியமா சொல்றாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலையும் நான் ஜெயலலிதா அவர்களுக்காக வந்து நான் வேலை செஞ்சேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல டாக்டர் விஜயகாந்த் அவர்களுக்காகவும் டாக்டர் ஜெயலலிதா அவர்களுக்காகவும் நிறைய இடங்கள்ல நான் பரப்புரை மேற்கொண்டேன். குறிப்பா விஜயகாந்த் அவர்களுக்காக அந்த பிரச்சார நேரம் முடிகிற லாஸ்ட் மினிட் வரைக்கும் நான் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் அவரை சொல்லி மேற்கோள் காட்டி இந்த மாதிரி எங்களுக்கு அதிமுகவினரும் தேமுதிகவினரும் ஆதரவு தரணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதுல முக்கியமான விஷயமா நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் விருதுநகர் தொகுதியில வந்து விஜயகாந்த் அவர்களோட மகனான விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து போட்டியிட்டு இருந்தாரு. ஸோ இதை கோட் பண்ணி சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, விருதுநகர்ல விஜய் பிரபாகரன் அவர் வந்து வின் பண்ணியிருக்கணும், ஆனா அப்படி அவர் ஜெயிக்காம இருந்தது எனக்கு ஒரு மன வலி தான் ஏற்பட்டுச்சு. ஸோ அவர் கண்டிப்பா ஜெயிச்சிருக்க வேண்டிய ஒரு நபர் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ஸோ ஒரு தேர்தல் அரசியலா இருக்கிற ஒரு நபர் இன்னொரு கட்சியை பார்த்து அவர் வின் பண்ணிருக்கணும்னு சொல்றது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சமூக வலைத்தளங்கள் எல்லாம் ஒரு பேசு பொருளாயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அவங்க ரெண்டாயிரத்தி பத்துல கட்சியை தொடங்குறாங்க. அவங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து யாரோடையும் கூட்டணி சேராம தனிச்சுதான் வந்து அவங்க போட்டிட்டு இருக்காங்க. எல்லா தேர்தலையுமே அவங்க வந்து தனிச்சுதான் வந்து களம் காண்றாங்க. ஸோ இதுக்காகவே மக்கள் கிட்டையும் இளைஞர்கள் கிட்டையும் அவங்களுக்கு ஒரு வரவேற்பு இருந்தது. எந்த ஒரு கூட்டணி ஆதரவும் இல்லாம சீமான் அவர்கள் தனிச்சு நிக்கிறாரு அப்படின்னு இளைஞர்கள் நிறைய பேர் அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஸோ அவரை வந்து ஒரு முன்மாதிரியாகவும் வந்து பேசியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இன்னொரு கட்சி வேட்பாளரை வந்து அவர் ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னு சீமான் பேசுறது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு தெரியல. இந்த மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பா விருதுநகர்ல போட்டியிட்ட டாக்டர் கௌஷிக் அப்படிங்கிறவரு, அவருக்கு இதை கேட்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளர் அங்க வந்து களம் காண்றாரு, அவரும் தோத்து போறாரு. அதே மாதிரி விஜய் பிரபாகரன் அவரும் வந்து தோல்வியை தான் தழுவுறாரு. ஸோ இந்த சூழ்நிலையில விஜயகாந்த் அவர்களோட பையன் வெற்றி பெற்றிருக்கணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட தலைவர் பேசுறது அந்த கட்சியை சேர்ந்த மற்ற வேட்பாளர்களுக்கும் சரி, இல்ல மற்ற தொண்டர்களுக்கும் சரி என்ன மாதிரியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தும்? ஒரு தேர்தல் அரசியல்ல இருக்கிற ஒரு நபர் இப்படி பேசுறது சரியா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இன்னும் குறிப்பா இது சம்பந்தமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் அவர்களும் நேரடியா அரசியல் களத்துக்கு வராரு. ஸோ அப்போ இந்த பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். திமுக, திமுகவோட கூட்டணி கட்சிகள், அதே மாதிரி அதிமுக, இது ரெண்டும் தான் தமிழ்நாட்டுல பிரதான கட்சிகளா எப்பவுமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல சீமான் அவர்களுமே எந்த ஒரு சீட்டுமே அவர் வின் பண்ணல அப்படின்னாலும் கூட அவருக்கு ஒரு நல்ல ஓட் பேங்க் இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் வரைக்கும் அவரோட வாக்கு வங்கி அப்படிங்கிறது இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மக்களவை தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி ஒரு மாநில கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தையும் பெற்றுட்டாங்க. சோ சீமான் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு குறிப்பிட்ட இடங்களை வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, எத்தனை இடங்களை வந்து நாம் தமிழர் கட்சி வெல்ல போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்க சூழ்நிலையில சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா நான் ஆதரவு தெரிவிப்பேன், அவரோட கொள்கைகள் ஒத்து போனுச்சுன்னா நாங்க கூட்டணியோட சேர்ந்து, அதாவது விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அந்த பேச்சுக்கள் நடந்துட்டு இருக்கும் போதே சமீபத்துல விஜய் அவர்களோட பிறந்த நாளுக்கு சீமான் அவர்கள் வந்து என்னோட அன்பு தம்பி, என்னோட அன்பு தளபதிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுக்கு விஜய் அவர்கள் பதிலளிக்கும் போது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சீமான் அவர்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ என்னோட அன்பு தளபதி அப்படின்னு மென்ஷன் பண்ணும்போதே அது அந்த கூட்டணிக்காக வந்து அவர் அந்த பேச்சை அங்கேயே தொடங்குறாரா அப்படின்லாம் சமூக வலைத்தளங்கள்ல பெருசா பேசப்பட்டது. அதை தொடர்ந்து இப்போ அதிமுகவினரும் தேமுதிகவினரும் எங்களுக்கு ஆதரவளிக்கணும் அப்படின்னு ஓப்பனா சீமான் அவர்கள் பேசுறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல சீமான் அவர்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான ஒரு வியூகத்துலதான் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒருவேளை கூட்டணி அமைது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தலைமையில அந்த கூட்டணி இருக்குமா? அது இல்லாம இப்போ அதிமுகவோட சீமான் அவர்கள் கூட்டணி சேர்றாரு அப்படின்னா கண்டிப்பா அதிமுக தலைமையில தான் அந்த கூட்டணி அமையும். அப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு வியூகம் பிளான் பண்றாரு அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை அவர் விஜய் அவர்களோட கூட்டணி சேர்றாரு அப்படின்னா அப்போ சீமான் அவர்கள் தலைமையில அந்த கூட்டணி இருக்குமா, இல்ல விஜய் அவர்களோட தலைமையில அந்த கூட்டணி இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஒருவேளை அதிமுக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி மூணு கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான ஃபார்முலாவை சீமான் அவர்கள் யோசிக்கிறாரா, அந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவா சீமான் அவர்கள் எடுப்பாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா குறிப்பா இந்த பரப்புரையில சீமான் அவர்கள் மென்ஷன் பண்ணது என்னன்னா, நம்மளோட ஒரே எதிரி திமுக தான். சோ திமுகவுக்கு எதிராக நம்ம வந்து ஒண்ணு சேரணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக தேமுதிகவோட தொண்டர்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. சோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக தான் நம்மளோட ஒரே எதிரி அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான கூட்டணி அமையும், அதுல சீமான் அவர்களோட ரோல் என்னவா இருக்கு, அது நாம் தமிழர் கட்சிக்கு என்ன மாதிரியான ஒரு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கு நடுவுல இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல சீமான் அவர்கள் கேட்ட மாதிரியே அவருக்கு அதிமுக தேமுதிகவோட தொண்டர்கள் எல்லாமே ஆதரவு கொடுப்பாங்களா, அவங்களோட வாக்கு வங்கியெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு போகுதா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.